பிஞ்சு வீடு. அம்மா மாட்டுத் தொழுவத்தை பெருக்கிக் கொண்டிருந்தாள். காலையில் எழுந்ததும் அவள் முதல் வேலை அதுதான். அவளுக்கு வீடு அளவிற்கு மாட்டுக் கொட்டகை சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு பசு, இரண்டு காளை, ஒரு கண்ணுக்குட்டி கொண்ட சிறிய தொழுவம் அது. அம்மா வீடு வாசல் இல்லாமல் கூட இருந்து விடுவாள். ஆடு மாடு இல்லாமல் வாழ முடியாது. அம்மாவின் கணக்கில் மாடுகளும் பிள்ளைகள்தான். எத்தனை வருடங்களாக பார்த்து பழகும் முகம் அம்மாவுடையது. அவளது முகத்தில் பாதி அல்லது முக்காலாக எனது முகம் இருந்தது. ஆண் பிள்ளைகளுக்கு பெரும்பாலும் அப்பா முகமே சொற்பமாக அமையும். அம்மா தன் முகத்தில் பாதிக்கு மேல் எனக்கு கொடுத்திருந்தாள். அம்மாவின் முகத்தை நான் துருவி பார்த்ததில்லை. அப்படியாக பார்த்தால் என் முகத்தையே நான் பார்ப்பது போல் இருக்கும் என்பது ஒரு காரணம். எல்லாவற்றுக்கும் நாம் காரணம் கண்டுபிடிக்க முடியாது. அம்மாவை பிடிக்குமா? பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? இந்த கேள்விக்கு எதை கொண்டு பதிலாக நிரப்புவது? அப்படித்தான் அம்மாவின் முகமும். அன்றைய தினம் நாம் அம்மாவை பார்த்தேன். முதுமை அவளை பெரும்பகுதி தின்று இருந்தது. புளிச்சை தண்டு நாரால் ஆனதை போன்றிருந்த கூந்தல், கொசுவ மாதிரியான முக சுருக்கம், மஞ்சப்பை போல் இருந்தவள் காலம் சுருக்குப்பையாக்கியிருந்தது. அம்மா மாடுகளை அவிழ்த்து தண்ணீர் காட்டி அச்சில் கட்டிவிட்டு சாணியை அள்ளி கூடையில் வைத்துவிட்டு தூர்வையால் கொட்டகை பெருக்கிக் கொண்டிருந்தாள். மாடுகளோடு புழங்கையில் அவளுக்கு தாய்ப்பாசம் கூடிக்கொள்ளும். இப்போதெல்லாம் அம்மா என்று அதிகம் அழைப்பது மாடுகள்தான். எனக்கும் அம்மாவுக்கும் இடையில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் முன்ன மாதிரி அவளிடம் அவ்வளவாக பேசி சிரிக்க முடிந்ததில்லை. எங்கள் இருவருக்கும் இடையில் வெளியில் காட்ட முடியாத ஒரு இறுக்கம் அதுவாகவே வந்து சூழ்ந்து கொண்டது. எவ்வளோ நாட்களாக இந்த இறுக்கம்? கொஞ்ச நாளாக தான். எனது திருமணத்துக்கு பிறகு காஞ்சனா இந்த வீட்டுக்கு வந்த நாட்களுக்கு பிறகு என்று சொல்லலாம். காஞ்சனா வந்ததிலிருந்தே ஒரு செய்தியை அம்மாவிடம் தெரிவிக்க சொல்லி அணத்தி கொண்டிருந்தாள். நான் அதை சொல்லாமல் தள்ளி போட்டு கொண்டே வந்தேன். என்னை அதற்காக தயார்படுத்தி வந்தாள். நான் சொல்லாமல் அச்சொல்லை மனதுக்குள் போட்டு உருட்டி கொண்டு வந்தேன். அச்சொல் மழைக்கு பதத்து போகாமல் வெயிலுக்கு காய்ந்து போகாமல் பக்குவப்படுத்திய விதையைப் போல அப்படியே இருந்தது. இப்பொழுது நான் சொல்லியே ஆக வேண்டிய நெருக்கடிக்கு உள்ளாகியிருந்தேன். எனது நெருக்கடி என்பது என் மனைவியின் அடுப்படி. அம்மா அம்மாவுடன் எதை சொன்னாலும் சொல்லுக்கு பின்னே மா சேர்த்து சொல்வதுண்டு. சாப்பிட்டியாம்மா? எங்கேம்மா போன? இப்படி பேச்சை தொடங்குவதற்கு முன்னே அம்மா என்று அழைக்கும் சொற்பசையைப் போல சொல்லு பிந்தைய அம்மா இருப்பதில்லை என்பதை அன்றைய தினம் தெரிந்து கொண்டேன். அம்மா என்கிற அழைப்பு அவளை தலை நிமிர வைத்தது. இப்படியாக அழைத்து எத்தனை ஆண்டுகளோ ஆகிவிட்டிருந்தன. அம்மா நிமிர்கையில் கூந்தல் முடிகள் நெற்றியில் சரிந்து கிடந்தன. அதை புறங்கையால் விலக்கி மேலே எடுத்துவிட்டபடி, என்னப்பா என கேட்பதை போல் பார்த்தாள். தனியே என்றேன். தனி குடித்தனம் என்பதுதான் அவசரத்தில் தனியே என வந்திருந்தது. என்னப்பா சொல்ற என கேட்டாள். நாங்கள் கொஞ்ச நாளைக்கு வெளியே தங்கிக்கிறட்டுமா? அவளிடம் அனுமதி கேட்பது போல நான் கேட்டாலும் அதற்குள் எப்பொழுதே எடுத்துவிட்ட தீர்க்கமான முடிவு கரைந்து குலைந்திருப்பது போல் அம்மா ஒன்றும் அறியாதவள் அல்ல. அம்மாவின் பெருமூச்சு நெற்றியாக பறந்தன. இடுப்பிற்கு இரு கைகளை கொடுத்து நிமிர்ந்தாள். அப்படியாக நிமிர்ந்தாள் அவள் கேள்வி கேட்கப் போகிறாள் என்ற அர்த்தம். நீயும் காஞ்சனா தானே? இல்லை புள்ளையுமா? புள்ள இல்லாமலா? அவனும் தான். அம்மாவின் தலை இடுப்போடு சேர்ந்து குனிந்து கொண்டது. எதையோ சொல்லி முணங்கினாள். அவளுக்கு எல்லா உணர்ச்சியும் முதலில் முனங்களாகவே வரும். நான் அம்மா மீது வைத்த கண் வா எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தேன். அம்மா தொழுவத்தை கூட்டி முடித்து சாணி குடையை தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டாள். கேட்குற பதிலே காணாம். அம்மா நின்று என்னை ஒரு பார்வை பார்த்தாள். சுட்டெரிக்க வெயிலாக இருந்தது. முப்பத்தைந்து வருஷத்துக்கு முன்ன இந்த கூட இருக்கிற இடத்துல நீ இருந்த. அம்மா எதையும் நேராக பேச மாட்டாள். அவளது பேச்சில் பூடகமாக இருக்கும். அவள் கூடையுடன் அசைந்து நடந்தாள். கூடை நீல வாழ்க்கையில் அமுங்கி அவளது இடுப்பு ஒரு பக்கமாக கூனியிருந்தன. முன்ன போல அம்மாவால் அத்தனை வேகமாக நடக்க முடிவதில்லை. அவள் நடப்பது அசைவது போல் இருந்தது. நானா தூக்கிட்டு போவட்டா? அவளது நடையின் வேகம் கூடியது. இதெல்லாம் தூக்கவா? உன்னை நான் பெத்தேன். அம்மா சொல்வது சரிதான். ஒரு நாளும் இந்த வேலையை செய்ய என்னை அனுமதித்தில்லை. அதிகபட்சம் மாடுகளுக்கு கூலமல்லி போடுவேன், அவ்வளோதான். அதையும் அவள் இல்லாத பொழுதே செய்வேன். மாடுகளும் கூட அவளது கையால் கூலம் அள்ளி போட்டால்தான் மிச்ச வைக்காமல் தின்று அசை போடும். அம்மா சாணியை குப்பையில் கொட்டிவிட்டு திரும்பி வந்தவள் கூடையை கீழே வைத்து முந்தானையை உருவி நெற்றியோடு முகவாய் தொடித்து பெருமூச்சு விட்டாள். நீ உன் பொண்டாட்டியோட தனி கொடுத்தன போனா ஊரும் வாயும் என்னை என்னடா சொல்லும்? என்ன சொல்லும்? மாமியாமார்களுக்குள்ள சண்டைன்னு சொல்லாதா? ஊரு ஜனத்துக்காக வாழ முடியும்? நீ பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தனி குடித்தனம் போனவனு காலா காலத்துக்கும் பேசுவாங்க. என் ஆண் மனதில் சுருக்கென்று ஒரு தையல் விழுந்தது. குடத்தடியில் பாத்திரம் விளக்கி கொண்டிருந்த காஞ்சனா வாயை நெளித்து என்னை இலக்கர செய்தாள். அம்மாவிடம் நான் பதுங்கி பேசுகிறேனாம். என்கிட்ட வாயடிக்கிறீங்க, உங்க அம்மா கிட்ட பம்முறீங்க. காஞ்சனா என்னிடம் சண்டை பிடிக்கையில் அதிகம் சொல்லி காட்டுவது இதைதான். காஞ்சனா நானாக பார்த்த பொண்ணு, என்னோடு படித்தவள். அவளை தான் கல்யாணம் செய்து கொள்வேன்னு அம்மாவிடம் சொன்னேன். அம்மா மனதிற்கு வேற யாரையோ மனதுக்குள் கூடு கட்டியிருந்தாள். காஞ்சனாவை அம்மா முதலில் சம்மதிக்கவில்லை. பிறகு அவள்தான் பிடித்த பிடியிலிருந்து மெல்ல இறங்கி வந்தாள். ஒரு நாள் கேட்டாள், நகரத்து பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஆகுமாப்பா? ஏன் ஆகாது? தாலி கைத்த தங்கத்தில் கேட்பாங்க. தாலி கட்டின மறுநாளே தனி கொடுத்தன போகணும் என சொல்லுவாங்க. விடிஞ்சா சுடிதாரு, இருட்டுனா நைட்டி, தசு புசுன்னு இங்கிலீஷில் பேச்சு. மாமியார் பிரச்சனைக்கு புருஷனை கோர்ட்டுப்படியில் ஏற்றுவாங்க. நீ பார்த்துருக்கும் பொண்ணு எப்படிப்பா? காஞ்சனா அப்படி இல்லைம்மா. அவளோட பூர்வீகம் கிராமந்தான். நல்ல பொண்ணு. நானும் விசாரிச்சேன். நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம்னு சொன்னாங்க என்றவள் சற்று நேரம் அமைதியாக இருந்துவிட்டு, கல்யாணத்துக்கு பிறகு பொண்ணு ஊரில் இருக்க பழகிருக்கும்ல? ம் சொல்லிட்டேன், சரின்ட்டா. அம்மாவும் நானும் இப்படி பேசி கொண்டது நேற்று நடந்தல் போல் இருக்கிறது. காஞ்சனா அவசரமாக என்னை வீட்டுக்குள் அழைத்தாள். அவளிடம் இருந்த நல்ல பழக்கங்களில் இதுவும் ஒன்று. என்னிடம் சண்டை பிடிக்கையில் வெளியில் தெரியாமல் பார்த்து கொள்வாள். அவள் அழைக்கும் வேகத்தை கொண்டு பார்க்கையில் எவ்வளோ நேரம் சண்டை பிடிக்கப் போகிறாள் என்பதை என்னால் ஓரளவு கணிக்க முடிந்தது. பேச சொன்னா தவளை முழுங்கின பாம்பாட்ட பம்முறீங்க. பெத்த தாய்கிட்ட சொல்றதுக்கா இப்படி? நான் உங்களை தனி குடித்தனம் போக அனுமதி கேட்க சொல்லலை, தனி குடித்தனம் போறோன்னு தகவலை தான் சொல்ல சொன்னேன். இது மாதிரியான வசனங்களை அவள் நன்றாகவே பேசுவாள். அவள் பேசுவதோடு கண்களும் பேசின. காஞ்சனா அமைதியாக இருக்கையில் சுமாராக இருப்பாள். கோபப்படுகையில் அவளது முகத்தின் அழகு கூடிக்கொள்ளும். அவளது முகத்தை பார்த்தவனாக இருந்தேன். நெருப்பில் விழுந்த உப்பு மிளகாட்ட பொரிந்தவள் எல்லாம் என் தலையெழுத்து என அழுத்து கொண்டாள். என்ன நான் பம்மினேன்? கோபமாக கேட்டேன். நீயும் அப்பாவும் சமைச்சு சாப்பிட்டு இருங்க, நான் கொஞ்ச நாளைக்கு வெளியில தங்கிக்கிறேன்னு பட்டுன்னு போட்டு உடைக்க வேண்டியதானே? இப்போது காஞ்சனாவுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டியிருந்தது. நீ நினைக்கிற மாதிரி இல்லை காஞ்சனா. நீ அப்பாவை பிரிஞ்சு இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி அம்மா அப்பாவை பிரிஞ்சு என்னால் வர முடியாது. காஞ்சனா சட்டி பானைகளை உருட்டினாள். கேட்டா நான் கொண்டு வந்த பானைகளை நான் உருட்டுறேன், உங்களுக்கு என்ன என்பாள். சட்டி பானைகளுக்கு வாய் இருக்கிறது. அவள் பேச நினைத்ததை பானைகள் பேசின. நான் தான் கல்யாணத்துக்கு முன்னையே கேட்டேனே, நம்மளை தனி கொடுத்தனை வைப்பாங்களான்னு. அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? வைப்பாங்கன்னு சொன்னேன். பின்ன ஏன் வைக்கல? கொஞ்சம் பொறுத்துக்க காஞ்சனா, போயிடலாம். கொஞ்சம் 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 என்றவள் இரண்டு சட்டிகளை கொண்டு அடித்தாள். கொஞ்சம் என்ன ஒரு சொல். இச்சொல்லுக்குள் ஒரு நூற்றாண்டை அடைத்து விடலாம் மனதுக்குள் சொல்லிக்கொண்டேன்.
காஞ்சனா விலக்கி கொண்டிருந்த பண்ட பாத்திரங்களை அப்படியே போட்டுவிட்டு கட்டிலில் சுருண்டினாள். அவளது உடம்பு அழுகையில் குலுங்கி கொண்டிருந்தது. அம்மா தூக்குவாளியை எடுத்துட்டு போய் டீ கடையில் டீ வாங்கி வந்தாள். அவளுக்கு டீ கடை டீ தான் பிடிக்கும். டீயை ஆற்றி பேரனுக்கு கொடுத்து எனக்கு ஒரு குவளை கொடுத்தாள். காஞ்சனாவுக்கு கடை டீ பிடிக்காது. காஞ்சனா டீ குடிக்கிறியா கேட்டு வைத்தேன். வேணா என இழுத்து சொன்னாள். நான் டீ குடித்து முடிக்கும் வரைக்கும் அம்மா காத்திருந்தாள். நான் சாப்பிடையில் தண்ணீர் குடிக்கையில் எதையும் அவள் சொல்ல மாட்டாள். டீ குடித்து குவளையை கீழே வைக்கையில் சொன்னாள். என்னால் உங்கள் சந்தோஷம் ஏன் கெடணும்? நீங்கள் தனியாக போகணும்னு நினச்சா போங்க. நானும் அவரும் இந்த வீட்டில் இருந்துக்கிறோம். உங்கள் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். இதை அம்மா சொல்கையில் அவளது கண்களை பார்த்தேன். பறவை ஆடின. இதற்கு மேல் என் முன்பு அவள் அமர்ந்திருக்க மாட்டாள். கிளம்பி விடுவாள்னு நினைத்தேன். நான் நினைத்தபடியே அவள் விட்டகையில் தொங்கிக் கொண்டிருந்த களைவெட்டியை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்கு சென்றாள். அவள் எதையும் நினைத்து கண் கலங்கும் இடமாக தோட்டம் இருந்தது. அப்பாவுக்கு எல்லா நேரமும் தோட்டம்தான். தூங்குவதற்காக மட்டும் வீட்டுக்கு வருவார். காஞ்சனா மெல்ல சமாதானமாகி வந்தாள். அம்மா கொடுத்திருந்த அனுமதி அவளது காதில் விழுந்திருந்தது. இவ்வளோ நேரம் அழுத முகத்தில் புன்னகை பூக்கத் தொடங்கியது. காஞ்சனா, உருப்படி எடுத்து வை என்றேன். படுத்திருவன் எழுந்து உட்கார்ந்தார். மொட்டு மலர்வதைப் போல் முகம் மலர்ந்தது. அதிலிருந்து ஒரு சொல்லு வந்து விழுந்தது. இப்பவே வா. பின்ன அவளுக்கு கைகால் ஓடவில்லை. குடத்தடிக்கு சென்று விளக்காமல் இருந்த மீதி பாத்திரங்களை விளக்கி முகம் கழுவி வீட்டுக்குள் வந்து கண்ணாடியை பார்த்தாள். மழை பெய்து ஓய்ந்த வானம் போல அவள் முகம் இருந்தது. தனி குடித்தனம் என்றால் வெளியூர் அல்ல, ஊருக்குள் இன்னொரு வீடு இருந்தது. அங்கேதான். இரண்டு வீடுகளுக்கும் குறுக்கே ஒரு வாரி ஓடி கிடந்தது. சாலையை சுற்றி வந்தால் ஒரு மைல் தூரம் பிடிக்கும். குறுக்கே சென்றால் கூப்பிடும் தூரம் தனி குடித்தனம் போக போகும். குதூகலத்தில் காஞ்சனா மகனை தேடினாள். அவன் வயதொத்த பையன்களோடு விளையாடி கொண்டிருந்தான். விளையாட இடத்திற்கு சென்று அழைத்து வந்தான். தாமதகம் என்று இங்கே இருந்தபடியே கூப்பாடு போட்டாள். மதன், இங்கே வா. போங்கம்மா, நான் மாட்டேன், விளையாடி கொண்டிருக்கேன். அவன் தலையை எடுத்து பார்க்காமல் விளையாடனாக சொன்னான். வாடா, அப்பா கூப்பிடுறாங்க. மாட்டேன், விளையாட்டிட்டு தான் வருவேன். காஞ்சனா வேகமாக மகனை நோக்கி நடந்தாள். அவள் பின்னே நானும் சென்றேன். அவன் மண்ணை குவித்து வீடு கட்டி கொண்டிருந்தான். அழகழகான வீடுகள். சின்ன வயதில் நானும் கூட வீடு கட்டி விளையாடியிருக்கேன். இப்படி அழகாக கட்டியதில்லை. மகனின் கற்பனையில் வீடு விஸ்தாரமாக இருந்தது. மதன், இது என்ன வீடா கேட்டாள் காஞ்சனா. ஐய, இது பங்களா சொன்னவன் விளையாட்டில் துடிப்பாக இருந்தான். அவளுக்கு சிரிப்பு உதடுகளை முட்டியது. மகன் என்னவா பேசுகிறான் என்கிற பூரிப்பு. பங்களாவிற்கு அருகில் குச்சி ஊன்றியிருந்தது. அதை பார்த்து கேட்டாள், இது என்ன மரமா? ஐயோ, இது டவர்மா. நம்ம ஃபோன் பேசணும்ல, டிவி பார்க்கணும்ல, அதுக்கு தான் இதை சொல்லி அவனது வாய் ஓய்ந்தாலும் அவனது கால்களும் கைகளும் ஓயவில்லை. மண்ணை குலைத்து ராட்டியை போல தட்டி ஒன்றின் மேல் ஒன்றாக ஏற்றினான். பங்களாவிற்கும் அருகில் ஒன்றிருந்து தென்னங்கீற்றை வைத்து சிறிதாக கொட்டகை போட்டிருந்தான் மதன்.
நீ என்ன கொத்தனாரா இன்ஜினியரா? ரெண்டும் தான். ஏன் பாத்ரூமை கொண்டு போய் அவ்வளோ தூரத்தில் கட்டியிருக்கியே, அதுக்கு கேட்டேன். மகன் விளையாட்டிலிருந்து பார்வை எடுத்து காஞ்சனாவை பார்த்தான். என்னம்மா நீங்கள் எல்லாத்தையும் தப்பு தப்பாவே சொல்கிறீங்க. பின்ன என்ன அது? உங்களுக்கான தனி வீடு தனியாக போகணும்னா அப்பா கிட்ட நீங்கள் சண்டை போடுற மாதிரி என்கிட்ட சண்டை போடக்கூடாது பாருங்க, அதுக்கு தான். காஞ்சனா விக்கித்து நின்றாள். எனக்கும் கூட அப்படிதான் இருந்தது. அவளது பார்வையில் படாமல் நான் மறைந்து கொண்டேன். பிரகை தப்பியவளாய் வீடு திரும்பினாள் காஞ்சனா.